காஞ்சியிலே ஒரு புத்தன் பிறந்தான், கொண்ட கருணையினால் எங்கள் நெஞ்சில் நிறைந்தான். காஞ்சியிலே ஒரு புத்தன் பிறந்தான், கொண்ட கருணையினால் எங்கள் நெஞ்சில் நிறைந்தான். அண்ணாவென்றெல்லாரும் அழைக்க வந்தார், ஆயிரம் தலைமுறை தழைக்க வந்தார்.
உறுதிமொழி. ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தில் இணைந்துள்ள உங்களுடைய குடும்பத்தினரும் சேர்ந்து தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம்.
அண்ணா எங்கள் அன்பின் தெய்வம் அண்ணா.
நான் பெண்கள், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள் என ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்தின் நலன்களையும் பாதுகாக்க தேவையான நிதிக்காக போராடுவேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கின்றேன். நன்றி, வணக்கம்.
கடமை கண்ணியம் கட்டுப்பாடுதான் தாரக மந்திரம் ஆக்கியவர்.
ஒரு கோடி குடும்பத்தினரும் சேர்ந்து தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என உறுதியேற்கிறோம்.
தொகுதியைச் சேர்ந்த கோயில்பட்டியை சேர்ந்த ஒரு பெண். நான் இப்போது புதிய பேரு நேம் வினோதினி. நான் வந்து இப்போ ஓரணியில சேர்ந்திருக்கேன். எதுக்காக நான் சேர்ந்தோம் அப்படின்னு சொல்ல போனா, எங்களுக்கு இந்த விடியல் ஆட்சி வந்துதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை கிடைக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாம புதுமை பெண்கிற ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளார்கள் நம்ம முதலமைச்சர் ஐயா. மேலும் எங்களுக்கு என்னன்னா, அந்த நாடு மொழி மதங்களை காப்பாத்துறது யாருன்னா நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் மட்டும்தான் முடியும். அப்படி ஒரே காரணத்தினால இந்த ஓரணியில சேர்ந்துள்ளோம். மேலும் எங்களுக்கு இந்த கனவு இல்லம், ஆஹ் மாணவர்களுக்கு புதிதான காலை உணவு திட்டம், நிறைய திட்டங்களை அறிமுகப்படுத்தியுள்ளார். இதற்கு மேலும் நாங்கள் மென்மேலும் வளரணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால அந்த ஓரணியில் ஆட்சியில நாங்க சேர்ந்திருக்கோம். இதனால விடியல் பெறுவோம்னு நான் பெருமைப்படுறேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம்.
அண்ணாவின் புகழ், அண்ணாவின் புகழ், தந்தை பெரியார் புகழ், தலைவர் கலைஞர் புகழ், ஐயா பெரியார் புகழ், அண்ணா புகழ், தலைவர் கலைஞர் புகழ். வாழ்க வாழ்க வாழ்கவே, தலைவர் தளபதி வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, தலைவர் தளபதி வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, இளந்தலைவர் அண்ணன் உதயநிதி வெல்கவே.
ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தில் இணைந்துள்ள ஒரு கோடி குடும்பத்தினரும் சேர்ந்து தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என உறுதியேற்கிறோம்.
உரிமை தொகையும் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. மக்களுக்கு வந்து நிறைய நன்மைகள் நிறைய செஞ்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி திரும்பவும் எங்களுக்கு ஸ்டாலின் அவர்கள் திரும்ப வரணும் ஆட்சிக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஆறுல வரணும் அப்படின்றது எங்களுடைய எண்ணமாக இருக்கின்றது. நாங்கள் கண்டிப்பா திமுகவில் உறுப்பினராக நான் இன்னைக்கு சேர்ந்துள்ளேன். தமிழ்நாட்டுல ஓரணியில் தமிழ்நாடுல இருந்து இணைந்துள்ளோம். அதனால நாங்க ஸ்டாலின் அவர்களுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இந்த பயனெல்லாம் நிறைய கொடுத்துருக்கிறதுனால இந்த ஸ்கீம் எல்லாம் நாங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதனால எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குது. ஸ்டாலின் அவர்கள் தான் திரும்பவும் ஆட்சிக்கு வரணும் அப்படின்றத நாங்க நம்புறோம். அதே மாதிரி தமிழ்நாட்டினுடைய மண், மானம், மொழி இதெல்லாம் வந்து காக்கிறதுக்கு தமிழ் தமிழக முதல்வர் அவர்களால மட்டும்தான் முடியும் அப்படின்றதையும் நாங்க நம்புறோம்.
காஞ்சியிலே ஒரு புத்தன் பிறந்தான்.
நான் தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விகிதாச்சாரத்தை குறைக்கும் வகையில் நியாயமற்ற தொகுதி மறுவரைக்கு எதிராக போராடுவேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன். வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம் தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் எஸ்ஐஆருக்கு எதிரான நிற்பேன் என்றும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்றும் உறுதியேற்கிறேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன்.
நான் ஓரணியில் தமிழ்நாடு என்ற இயக்கத்திலிருந்து தமிழ்நாட்டை ஒருபோதும் தலைகுனிய விடமாட்டேன் என்று உறுதியளிக்கின்றேன்.
மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் நல்ல மனமுண்டு என்றே சொல்லியவர்.
தமிழ்நாட்டை காக்க நமது முதல்வர் மாதிரி வேற தலைவர் எதுவும் இல்லை என்று உறுதியளிக்கிறோம். மக்கள் அனைவரும் ஓரணியில் சேர்ந்து ஒன்று கூடி நிற்போம் என்று நான் உறுதியளிக்கிறேன்.
நான் நீட் மற்றும் மற்றும் இளைஞர்களை முடக்கும் இளைஞர்களை முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன் எதிர்த்து நிற்பேன். நம் மாணவர்களுக்கு மாணவர்களுக்கு உரிய கல்வி நிதிக்காக கல்வி நிதிக்காக போராடுவேன். ஒருபோதும் ஒருபோதும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
நான் ஓரணி தமிழ்நாட்டில் இணைந்துள்ளேன்.
இணைந்துள்ளது காரணமாக மகிழ்ச்சி பெறுகிறேன், பெருமைப்படுகிறேன். தமிழ்நாட்டை முதல்வரால் மட்டும் காப்பாற்ற முடியும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டேன்.
கலைஞர் வந்து ஊனமுற்றவர்கள் ஊனமுற்றவர்களாக இருந்தவர் வந்து மாற்றுத்திறனாளின்னு பேர் கொடுத்தார். அவரோட பிள்ளை முதல்வர் மு க ஸ்டாலினை நியமன பதவி, உள்ளாட்சியில் நியமன பதவி கொடுத்துருக்காரு. அது எங்களுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. தமிழ்நாடு முழுவதும் மாற்றுத்திறனாளிகளுக்கு நல்ல நல நலத்திட்ட உதவிகளை செஞ்சுருக்காரு. மீண்டும் தமிழ்நாட்டு முதலமைச்சராக ஸ்டாலின் வந்தால் இன்னும் மக்களுக்கு நல்ல விதமாக செய்வார். தமிழ்நாட்டு மக்களை அவர் தான் காப்பாற்ற முடியும், முதல்வர் ஸ்டாலின் தான் காப்பாற்ற முடியும். தமிழ்நாட்டு முதல்வர் மு க ஸ்டாலினோட சேர்ந்து நிற்க எங்களுக்கும் பெருமையாக இருக்குது. தமிழ்நாட்டு முதல்வரோட நாங்களும் சேர்ந்து தமிழ்நாட்டை நாங்கள் தலைக்குனிய விட மாட்டோம்.
நான் தமிழ் மொழி, பண்பாடு மற்றும் பெருமைக்கு எதிரான எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன். எதற்காகவும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். நான் புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை தொகுதி பெரியார் சமத்துவபுரத்திலிருந்து பேசுகிறேன். நான் காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறேன். ஓரணியில் தமிழ்நாடு திட்டத்தில் உறுப்பினராக சேர்ந்திருக்கேன். நான் காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறனால காலேஜ் கல்லூரியிலிருந்து புதுமை பெண் திட்டம் மாதந்தோறும் ஆயிரம் ஆயிரம் கிடைக்குது. அது வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அடுத்து அம்மாங்களுக்குலாம் வந்துட்டு ம மகளிர் உரிமை தொகை திட்டத்திலேருந்து ஆயிரம் வருது, அதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மகளிர் விடியல் பயணம் இப்போ நாங்கள் காலேஜ் போய்ட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அம்மாவுக்கும் வேலைக்கு போகிறதுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மீண்டும் தமிழ்நாட்டில் முதல்வர் மு க ஸ்டாலினே வரணும்னு ஆசைப்படுறோம். தமிழ்நாட்டை எப்பொழுதும் தலைகுனிய விட மாட்டோம்.
அண்ணாவின் புகழ் ஓங்குக. ஐயா பெரியாரின் புகழ், தலைவர் கலைஞரின் புகழ், தளபதி வாழ்கவே. வெல்க வெல்க வெல்கவே. முதல்வர் தளபதி வெல்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. துணை முதல்வர் வாழ்கவே.
மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் நல்ல மனமுண்டு என்றே சொல்லியவர்.
கடமை கண்ணியம் கட்டுப்பாடுதான் தார.